தமிழக ஆளுநராக பதவி வகித்து வந்த ரோசையாவின் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் தமிழக ஆளுநரின் பணியிடம் காலியாக இருந்தது. எனவே மகாராஷ்டிரா ஆளுநர் வித்யாசாகர் ராவை கூடுதல் பொறுப்பு ஆளுநராக தமிழகத்திற்கு நியமித்தது மத்திய அரசு. இந்த நிலையில் தமிழகத்திற்கு ஆளுநரை நியமிக்க வேண்டிய சூழலில் உள்ள மத்திய அரசு பாஜக மூத்த தலைவர்களுள் ஒருவரான சுப்பிரமணிய சுவாமியை மத்திய அரசு கூடிய விரைவில் நியமிக்க உள்ளது என்று ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. ஆனாலும் இந்த தகவல் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக கட்சி இரண்டாக உடையும் என்று ஜெயலலிதாவின் மறைவிற்கு பிறகு இவர் கூறிய ட்வீட் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. இதுபோல மேலும் பல சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.